அது மாதிரி இந்த மங்களநாதர் இங்கே குடிகொண்டிருக்கிறார். உங்களோட பிள்ளைகள் நீங்க வந்து போகின்றீர்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு போறேன். இந்த பெனடோல் பாவிக்காத பேரண்ட்ஸ் ஒரு தரும் இல்லை. இந்த உலகம் முழுத்தும் பெனடோல் பாவிக்கிறார்கள். காய்ச்சல் வந்தா தெரியும், நாலு மணி நேரத்துக்கு ஒன்று போட்டா அது எங்களுடைய காய்ச்சலை கட்டு கொண்டு. ஆனா அந்த பெனடோலுக்கு என்ன இருக்குன்னு ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸருக்கு தான் தெரியும், அதே சத்தியமூர்த்தி வைத்தியருக்கு தெரியும். அது எப்படி பெரும்படி தயாரிப்பு செய்கிறது இன்னொரு என்ஜினியருக்கு தெரியும். ஆனால் அவர் பெனடோலை விழுங்கினாலும் இந்த பிள்ளைகள் பெனடோலை விழுங்கினாலும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். இவர் பேராசிரியர், இவர் டாக்டர் என்பதற்காண்டி வித்தியாசமாக வேலை செய்யாது. அதுதான் சிவன் அருள். அந்த வில்வமில இங்க என்ன பொக்கெட்டுக்கு இருக்கு. நான் எங்களுடைய கேம்பஸ் கோயில முதல் பூசையை பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ரெண்டாம் பூசைக்கு போகணும். எல்லாம் கிடைக்காது. இன்றைய நகுலேஸ்வரம் தேர் நடந்தது, நான் போனேன். தேர்ல இறைவனை பார்க்க எங்களுக்கு பெரிய கொடுப்பனவு. எங்களுடைய மாஸ்டர் சொல்லுவார், தேர்ல இறைவனை பார்த்தா திருப்பி நீ இந்த பூமிக்கு வர தேவையில்லை என்று. இது தொல்லையிலும் பிறவி சூழுந்தலை நீக்கி அல்லதத்தை ஆனந்தமாக்கியது. இந்த தொல்லை இருக்கு, துன்பம் இருக்கு. ஆனா துன்பத்துக்கெல்லாம் நாங்க வெளிக்கிடணும். சிக்கன் குனியா என்றார்கள், டெங்கென்றார்கள், நுழம்பு கடிக்குது என்றார்கள், கொரோனா என்றார்கள், பிரச்சனைகள் வரும். ஆனா அதுக்குரிய எதிர்ப்பு சக்தியை நாங்கள் தேடுறதுக்காண்டி எங்களுடைய அம்மையை அப்பான உண்மையான பேரண்ட்ஸ், நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு பேரண்ட்ஸ், அந்த உண்மையான பேரண்ட்ஸோட இந்த பிள்ளைகளை நாங்கள் தொடர்புபடுத்தி விடணும். இந்த தொடர்புபடுத்த ஒரு சிறந்த நாள் சிவராத்திரி நாள். இந்த தென்னவன் சிவத்தமிழ் செந்தமிழ் ஆகமம் இன்னைக்கு மங்களநாதர் நாங்கள் தமிழிலே வணங்கி நேர போய் நீர் அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்து வந்திருக்கிறார்கள். தென்னவன் இதில் வெளியிடுகிறார்கள். அங்கு பௌர்ணமியில எப்போதுமே வழிபாடுகள் சிறப்பாக நடக்கின்றன. அந்த வகையில இந்த ஆரம்ப பாடசாலையில விழுந்த விழுந்த வித்துக்கள் எல்லாம் சிறந்து வளர்ந்து விருட்சமாய் வந்து எங்களுடைய அபிராமிப்பட்டர் பாடுவார். உங்களுக்கு தெரியும், தையில நாங்கள் தைப்பொங்கல் கொண்டாடினோம் சூரிய பகவானுக்கு. சூரிய பகவான் ஒரு நியூக்ளியர் ரியாக்டர், ஒரு அணுசக்தி நிலையம். ஒரு மில்லியன் மைல்களுக்கு அங்கால எங்களுக்கு இருந்து சதா அந்த சக்தியை வழங்கி கொண்டே இருக்கு. பின்பு நாங்கள் தைப்பூசம் கொண்டாடினோம். முருகன் முருகன் சிவனும் உமையாளும் உவந்த, எங்களுக்காண்டி உவந்த, தமிழர்களுக்காண்டி உவந்த மகன், ஞான குரு. உங்களுக்கு தெரியும், அவர் அறிவு பொருள். இன்றைக்கு நல்லூர் கோயில நீங்க போனா வேலாயுதம் தான் இருக்கு. எங்களுடைய மணிவாசகர் பாடுறார், ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் வேலாயுதத்தை தண்டு ஆழ போகும், வேலாயுதத்தின் நடுப்பகுதி விரிந்திருக்கும், வேலாயுத நுனிப்பகுதி கூறாக இருக்கும், எல்லா அசுரர்களையும் அழிக்கும். அந்த தைப்பூச நாள்தான் உங்களுக்கு தெரியும், வள்ளிய மணந்த நாள், வள்ளிய மணம் புணர வந்த முகம் ஒன்று, அசுரனை அழித்த நாள்.
எங்களுடைய அறிவை தந்த நாள் ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், அது தைப்பூசம், அதை கொண்டாடினோம். இன்றைக்கு அவருடைய தகப்பனார் சிவராத்திரி, அதை கொண்டாடுறோம். பின்பு மாசி மகம், கும்பமேளா நடக்கிற இடம், கும்பமேளா நடக்கிற நாள், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும், உலகத்தின் மிகவும் பெரிய விஞ்ஞானியும் ஒரு தொழிலதிபருமான எலன் மாஸ்கே அங்க வந்த நாலு கோடி மக்கள் வந்து கூடினார்கள். கும்பமேளா நடக்கிற மாசி மகம் வருகின்றது மார்ச் இரண்டாம் தேதி. பின்பு ராம நவமி வருகின்றது. எங்களுக்கு நித்தியம் உற்சவம், நித்தியம் கொண்டாட்டம். எங்களுடைய வாழ்க்கைக்கு மேலாக இந்த கொண்டாட்டங்களை கொண்டாடுறதுக்கு இந்த ஏற்பாடுகளை செய்த ஒவ்வொருவரையும் வணங்கி இங்கு வந்திருக்கிற பிள்ளைகள்லாம் எதிர்கால சொத்துக்கள் என்று நீங்கள் பேரண்ட்ஸா இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, முப்பது வருடத்துக்கு முன்பு நீங்களும் விளையாடி திரிந்திருப்பீர்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல உள்ளம் உண்டு, நல்ல புக்தியை வழங்க வேண்டும். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதவுமாய் வானந்தமான வடிவுடையார் உங்க சரஸ்வதி தாய் இருக்கிறார், கலைவாணி. அவள் அறுபத்தி நாலு கலைகளுக்கும் பொறுப்பானவள். எங்களுடைய பிரம்ம பத்தினி வித்யா தரணி, அவருடைய கடாட்சத்துல இந்த நாள்ல அவ சிவன் தங்கச்சி பிரம்ம பத்தினி. அப்படியான அவருடைய கடைக்கண் தனம் தரும் கல்வி தரும் என்றும் தளவறியா மனம் தரும் அபிராமிதன் கடைக்கண்களே என்று சொல்வார் அபிராமிப்பட்டர். சோ அந்த கடைக்கண்கள்ல உங்களோட பிள்ளைகள் இருந்து இந்த கல்வியை கற்று மேம்பட்டு இந்த கல்விதான் எம்பவர்மெண்ட் என்று சொல்வார், வலுவூட்டும், அதுதான் பொருளாதாரத்தை தரும், அதுதான் உங்களுக்கு நற்குணங்களை தரும். சான்றோன் என புகழ்றதுக்கு உங்களுக்கான பிள்ளைகளை சான்றோனை புகழ்றதை நீங்க கேட்பீங்க. அதுக்கெல்லாம் கல்வி ஆதாரமா அமையும். அந்த கல்வி கூடத்துல நான் சொன்னேனே, இந்த எங்கட பாடியில இருக்கிற எல்லா சொத்தும் இந்த பாடசாலையிலும் விளையாட்டு மைதானத்திலும் ஆய்வு கூடங்களிலும் ஆலயங்களிலும் நடந்தது. ஸோ அந்த சிறப்பான அம்சங்களை இந்த பெற்றாராகிய நீங்கள், இந்த இந்தியனுடைய பிரின்சிபல் லதா சிவபாதம் மேடம் என்ற ஸ்டூடெண்ட், மேத்ஸ் படித்தவர். நைன்டீன் நைன்டில வவுனியால இருக்க நான் அங்க போய் படிப்பித்தேன். சண்டை காலம், கிளாலி தாண்டி ஓமந்தையில நின்று பிறகு அடுத்த நாள் பிரவுன் சந்தியில பாஸ் எடுத்து அவ போய் படிப்பிச்சான். இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு முன்னம் பின்பு இன்றைக்கு இந்த பாடசாலை இந்த அதிபராக இருக்கிறார். சோ வலுவூட்டல் நடந்திருக்கு. ஒரு காரணர் பிள்ளை இன்றைக்கு இந்த பெரிய பாடசாலையின் அதிபராக இருக்கிறார். தொண்ணூறுல நாங்கள் வவுனியால ப்ரொஃபசர் துர்ராஜா அந்த வவுனியா கல்லூரியை ஆரம்பித்த போது நாங்கள் அங்கே போய் படிப்பித்தோம். ஒன்றும் வீண் போகாது, எல்லாமே காக்கப்படும். நீங்க மன உறுதியா இருக்கணும். நீங்கள் எல்லாம் பொறுமையை இழக்கிறீர்கள். இப்ப எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் நாலு நாள் கான்வெகேஷன் நடக்க போகுது. நாலாயிரம் பட்டதாரிகள், மருத்துவர்கள், என்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட், அலைட் ஹெல்த், நாலு நாள் காலமேந்து பின்னேறும் மட்டும் நாங்கள் தொடர்ந்து உழைப்போம். உழைக்கிற மாட உழைக்கிறது தான் சிவன் உண்மையான உயர்வு, உன்னதம். அவர் எருதுல வருவார்.
நல்லா இதான் தென்னாடு ஒரு ஆள் கொடுக்க.
எருது தர்மத்தின் அடையாளம். நேற்றைய பிரதோஷம் நாங்க பாடுவோம், ஆலந்தானு வந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பிறந்துடியானு. எல்லாரும் அரகர மகாதேவான்னு தான் சொல்லுவாங்க. நீங்க காசியில போனா மகாதேவா மகாதேவான்னு தான் சொல்லுவாங்க. சீலந்தான் பெருந்துடியா சிந்திப்பவர்தம் சிந்தையுள்ளானே ஏலவால் குழலால் உமனங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனம்மானை காணக்கண் அணியேன் அடியேன் பெற்றவாறு.
என்ன இல்லைன்னு ஆள் கூட தெரியாது.
இந்த பிரதேசம் முப்பது ஆண்டுகள் போர்ல கஷ்டப்பட்டது. இன்றைக்கு நாங்கள் திருப்பி அதுக்காக வெளியில வந்து அப்போதும் இந்த பாடசாலை நடந்தது, இப்போதும் நடக்கின்றது. இன்னும் பாரிய எழுச்சியை தரக்கூடிய நாள். இந்த ஆழம் தானு வந்து அமுது செய்தவன் நீலகண்டன். அந்த நீலகண்டன் இன்றைக்கு உங்களுடைய எங்கண்ட துன்பங்களை எல்லாம் தான் ஏற்று எங்களுக்கு ஒரு அமுதம், அமிர்தம் என்று சொல்றது மரணம் இல்லாத வாழ்க்கை, ஆனந்தமாய் அறிவாய் நிறைந்த அமுதமாய் அப்படியான அமுதத்தை தரக்கூடிய நாள். அந்த நாள்ல உங்களோட உரையாட கேட்டது சிவனருள் என்று கூறி சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமை இல்லா கலைஞானம், உணர்வறிய மெஞ்ஞானம். தவ முதல்வர் சம்பந்தர் உங்களை சின்ன பிள்ளை, மூன்று வயது பிள்ளை, நாலாயிரம் பாட்டு பாடி இருக்கு. நாலாயிரம் பாட்டு தோடுடைய செவியன்ல இருந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று கடைசி பாட்டு வரை. முதல் பாட்டு தோடுடைய செவியன், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னரை குவிப்பது வேதம் நான்கினும் மெப்பொருளாவது நாதன் நாமன் நமசிவாயவே. நமசிவாய் என்று சொல்லுங்க. சிவசிவ என்கிற தீவினை ஆள, சிவசிவ என்றிட தீவினை மாளும். இது பெரியாக்கள் சொல்லி இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோம் என்றால் எங்களுக்கு இந்த பிறவி பயனில் இந்த பிள்ளைகளுக்கும் செழுமை சேர்த்து, உங்களுடைய குடும்பங்களும் சேர்ந்து, உங்களுடைய உற்றார் உறவினர் உயர்ந்து, எங்களுடைய இனமும் உயர்ந்து, சிவசேனையாக நாங்கள் வளர்ந்து சிவகணங்களாக மாறி பூதங்கள் தோறும் நின்றாய் நினைலால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லாம் கேட்டறியோ முனை கண்டறிவார். சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறையும் என்ன அந்த பூதகணங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏவல் செய்யும். அந்த நாள் இல்ல சிறந்த நாள் சிவராத்திரி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓ நம பார்வதி பதியே, அரகர மகாதேவா. சொல்லுங்கள் என்னப்பா.